இது தமிழ்நாடு அப்படிதானே?
ம் ம்
தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டங்கள் இருக்கு.
ம்
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு வட்டங்கள் இருக்கும். ஒரு 6 வட்டம் 7 வட்டம் சேர்ந்ததுதான் ஒரு மாவட்டம். இந்த ஒவ்வொரு வட்டத்துக்கும் இந்த வட்டத்துக்கு உள்ளாடி பல சமுதாயங்கள் இருக்கும். கரெக்டு தானே?
ம் ம்
இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் திருவட்டார் வட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் வேற, அகஸ்தீஸ்வரம் வட்டம் எடுத்தீங்கன்னா அங்குள்ள மக்கள் வேற.
ம் ஆமா,
அந்த ஆனா கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே ஒண்ணுதான். ஆனா தமிழ்நாடு ஆனா
ரொம்ப டீட்டெயிலா போய் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும்.
இருக்கு. ஆனா இங்க வந்து ஒரு கோட்பாடு இருக்கு, இங்க வந்து ஒரு சமுதாய ரீதியான சின்ன மாற்றங்கள் இருக்கு. அப்ப என்ன சொல்லணும்? இப்ப நீ படிக்கிறியாப்பா, ஒழுங்கா பள்ளி போயிட்டு வாப்பா, ஸ்கூலுக்கு போயிட்டு வா, காலேஜ் போயிட்டு வா, நம்ம வந்து படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அப்புறம் அம்மா அப்பா பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்ப்பா, இந்த இடையில இந்த காதல் இதெல்லாம் போகாதப்பா, அது எல்லாருக்கும் ஒத்து வராது, அப்படித்தானே ஒரு வீட்டுல சொல்லி வளர்ப்பாங்க.
ம் ம் ஆமா, கட்டாயம்.
ஆனா இங்க காலேஜ் கல்லூரி போகும்போதோ இல்லை வேலைக்கு பணிக்கு போகும்போதோ அது அப்படியே டோட்டலா மாறுது இல்லை. மாறி ஒரு திடீர்னு லவ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன சொல்லுவாங்க பொண்ணை பத்தவங்க?
ம்
என்ன சொல்லுவாங்க? எப்பா நீங்க வேற நாங்க வேறப்பா, என் பொண்ணை மறந்துருப்பா அப்படின்னு முதல்ல சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா?
வேற சொல்லுவாங்க. இப்போ வீடுகள்ல ம்
அதை மீறினதுக்கு அப்புறம் தானே வன்முறையில போவாங்க.
ம்
இப்போ அவங்க வீட்டுல பெண்ணை பத்தவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க, எப்பா நீங்க இது நமக்கு செட் ஆகுதுப்பா, நீங்க வேற குடும்பம் நாங்க வேற குடும்பம் அப்படி சொல்லுவாங்கல்ல.
அதை தாங்க மாற்றி அமைக்கணுங்க.
எப்படி மாற்றுவீங்க? இது ஒரு கட்டமைப்பு.